ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு rk radhakrishnan sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்
சார். நேற்று அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய அந்த பாலியல் விவகாரம் சம்பந்தமாக ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே விசாரணை முடிந்து மகளிர் நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க, ஞானசேகரன் ஒரு குற்றவாளி என்று. இது எல்லா கட்சிகளும் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க.
ஆமா
பெண்களுக்கு ஒரு நீதி கிடைத்திருக்கு அப்படின்ற ஒரு முன்மாதிரியா இதை சொன்னாங்க. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் கடுமையான ஒரு விமர்சன பார்வையோடு அந்த தீர்ப்பை வந்து முன்வைத்திருந்தார்.
ஆமா.
குறிப்பாக இது வந்து எல்லா விடயங்களுக்கும் வந்து தீர்ப்பு வரல, ஏன் அமைச்சர் மேயர் வந்து விசாரணை வலயத்துக்கு உள்ளாக்கப்படலை அப்படின்னு சொல்லி பல்வேறு கேள்விகளை வந்து அடுக்கடுக்கா அடுக்கி இந்த விஷயத்துல வந்து கேட்டிருந்தார். நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அந்த சார்களும் சரி, அந்த சாருக்கு துணை போனவங்களும் சரி, நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று கடுமையான பல விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. இந்த பார்வை எப்படி பாக்குறீங்க?
இதுல 2-3 பிரச்சனைகள் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் டைம்லயே வந்து நமக்கு தெரிய வருகிறது. ஃபர்ஸ்ட் வந்து இந்த போலீஸ் கமிஷனருடைய அந்த டென்ஷன், அது எதுக்குன்னு புரியவில்லை. அதாவது இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பித்து 24 மணி நேரத்துக்குள்ளாலேயே அந்த குணசேகரன் நபரை வந்து கைது செய்கிறார்கள். அதற்குள்ளாலேயே வந்து ஒரு போலீஸ் கமிஷனர் வந்து இவரை தவிர வேற யாருமே இன்வால்வ்டு இல்லை அப்படின்னு எல்லாம் ஒரு அறிக்கை விட வேண்டிய அவசியம் வேண்டாம். அதான் ஹைகோர்ட்டு கேட்டுச்சு. அதாவது இவர் மட்டும் தான் இருப்பாரு என்பது உங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்ச பிறகுதான் தெரியும், அதுக்கு முன்னால் எங்க தெரிய வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டே அந்த கேள்வி வந்து கேட்கறது ஒண்ணு. ரெண்டாவதாக ஹைகோர்ட் வந்து இந்த என்டையர் விசாரணையை வந்து எஸ்ஐடிக்கு மாத்துறது, ஹைகோர்ட் மானிட்டர் இன்வெஸ்டிகேஷனா மாத்துறது. அதன் பிறகு எஸ்ஐடியே வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து சாபடைஸ் பண்ணுது. எப்படி சாபடைஸ் பண்ணுதுன்னா, பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு வச்சு உனக்கு எப்படி இந்த மாவு தெரியும், உனக்கு எப்படி இவங்களை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுல வந்து அர்த்தமே இல்லாத கேள்விகள் வந்து ஹைகோர்ட்டினுடைய அந்த இன்வெஸ்டிகேஷன் அந்த 3 வெரி காம்பிட்டன்ட் ஆபீசர்ஸ் பெண்கள் செய்கின்ற அந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து அவர்களே சாபடைஸ் பண்றாங்க. அதன் பிறகு ஹைகோர்ட் வந்து அவங்களை ரெஸ்ட்ரைன் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு போறது. அப்ப என்னை பொறுத்தளவு நான் இப்படி ஒரு இன்வெஸ்டிகேஷன் பார்த்ததே கிடையாதுங்க. அதாவது போலீஸ் கமிஷனுடைய அந்த டென்ஷன், அதன் பிறகு இது முன்னுக்கு பின் முரணான ஒருத்தரை பிடிக்கிறாங்க, டப்புன்னு விட்டுறாங்க, அதன் பிறகு மறுபடியும் பிடிக்கிறாங்களாமா. அதன் பிறகு வந்து ஒரு எஸ்ஐடி கான்ஸ்டியூட் பண்ணப்படுகிறது. அந்த எஸ்ஐடி வந்து தன்னையே வந்து ஏதோ it is discrediting itself. அதன் பிறகு ஹைகோர்ட் வந்து இந்த எஸ்ஐடியை வந்து ரெஸ்ட்ரெயின் பண்றது, பத்திரிகையாளர்களை வந்து தொந்தரவு பண்றாங்கன்னு சொல்றது, பத்திரிகையாளர்களை ரேப் பண்ணானுங்க. அப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனை இந்த அளவுக்கு வந்து சொதப்பின பிறகு கூட இப்படி ஒரு தீர்ப்பு வருதுன்னா நிச்சயமாக அது வரவேற்கக்கூடியதுதான். நிச்சயமாக வந்து இந்த ஒரு நபர் தான் இன்வால்வ்டான்னு பாத்தீங்கன்னா அது எப்படி நம்ப முடியும்னு எனக்கு புரியல. அதாவது வாடிக்கையான ஒரு விஷயம் வந்து அங்க நடந்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு தான், கோட்டுப்புறத்தில் இருக்கின்ற ஒரே ஒரு நபர் மட்டும்தான் அண்ணா யூனிவர்சிட்டி உள்ளால சென்று, அதுவும் அந்த நைட் சமயத்துல சென்று வந்து பெண்களை வந்து துன்புறுத்தி கொண்டிருக்கிறார் என்பது அது யுக்திக்கு நிரக்காத ஒரு விஷயமா இருக்கிறது. அதே மாதிரி வந்து இப்போ அந்த நபர் வந்து திமுக கொடியை வைத்துக் கொண்டு பயணித்துக் கொண்டிருந்தார் என்றெல்லாம் செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. அப்புறம் திமுகவிலே இல்லை என்று முதலமைச்சர் கூறுகிறார். I think அசம்பிளியில கூறினார்னு நினைக்கிறேன். அப்படி அனுபாவியா இருக்கலாம் என்று கூறுகிறார்.
அனுதாபின்னு சொன்னார்
அப்புறம் அனுபவி இருந்தால் அவர் வீட்டுக்கு வந்து ஒரு மந்திரி போய் உட்காருவாரா? அதே மாதிரி மேயர் கிடையாது, டெப்டி மேயர். டெப்டி மேயருடைய பேர் தான் அடிபட்டுறது. அப்ப இவர்களை இன்வெஸ்டிகேஷனுக்கு உட்படுத்த வேண்டாமா என்ற அந்த எடப்பாடியினுடைய கேள்வி தவறில்லை என்று நான் கருதுகிறேன். அது செய்திருக்க வேண்டும். அது செய்யறதுல என்ன தவறு, என்ன வருத்தம் என்று எனக்கு புரியவில்லை.
சார். இப்போ குறிப்பா அவர் பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இப்போ இந்த விசாரணை வளையத்திற்குள்ளார ஞானசேகரனோடு இந்த சுருக்கி பார்ப்பதை விட ஒரு பிராட் மைண்டடா அமைச்சர்கள் இன்னும் யாரெல்லாம் வந்து இன்ஃபுளுன்ஸ்டு பர்சன்லாம் அவங்களோட தொடர்பு இருந்தார்களோ அவர்களையெல்லாம் வந்து விசாரணைக்கு உட்படுத்தியிருக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா, நிச்சயமா அப்படித்தான் செய்திருக்க வேண்டும். இது ஞானசேகரன் என்பது ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் டெஃபினட்டா அவர் வந்து எப்படி பொள்ளாச்சி வழக்குல வந்து சில பிரமுகர்களை வந்து விட்டதாக பல தரப்பிலிருந்து குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கிறதோ, அரசியல் செல்வாக்கு அவர்களை வந்து விட்டதாக குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கிறதோ, அதையே இன்வெஸ்டிகேட் பண்ணலாம்னு கேட்கிறேன். சிபிஐ பண்ணுச்சு, நல்ல வேலை தான் பண்ணுச்சு. 9 பேரை வந்து எடுத்திருக்காங்க. அதாவது எவ்வளவோ பெண்களை வந்து பாலியல் இந்த துன்பத்துக்கு உட்படுத்திறதுக்கு ஒரு 9 பேர் வந்து கைது பண்ணி இன்னைக்கு வந்து அவங்க வந்து மோர் தென் 1 லைஃப் சென்டென்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. வரவேற்கத்தக்க தீர்ப்பாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி இருக்கின்ற இந்த அரசியல் சாயம் இருக்கின்ற பல நபர்களும் இருக்கிறார்கள். இதுலயே அரசியல் சாயம் இருக்கின்ற நபர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதை தாண்டி வந்து முக்கியஸ்தர்கள், அந்த முக்கியஸ்தரோட பேர் வந்து ஃபர்ஸ்ட் வெளி வருகிறது. அங்கே அந்த கேஸ்ல இதே மாதிரி தான் நடக்குது. அந்த கேஸ்லயே வந்து இந்த பெண்ணினுடைய பேரை வந்து எப்படி வருது, அந்த இந்த கேஸ்ல விட அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல விட எப்படிங்க அந்த என்னது அந்த அப்லோட் பண்ணுவாங்களாமா, இல்ல தெரியாம அப்லோட் பண்ணிட்டோம். அதாவது இந்தியால பூரா வந்து ஒரு நாளைக்கு 500 600 ரேப் நடக்குது, எனக்கு கணக்கு தெரியாது. ஆனா ஒரு ரேப் கிடையாதுங்க, அதுக்கு மேல டெஃபினட்டா நடக்குது. அப்ப அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில வந்து தமிழ்நாட்டில இருந்து வருகின்ற ஒரு ரேப்பினுடைய அந்த பெண்ணினுடைய பேர் மட்டும் அப்படியே வந்து வெளிவருதாமா. அதாவது கம்ப்ளீட் சர்வர் எல்லாம் மாத்தி கொண்டிருக்கிறார்கள், ஏதோ பிரச்சனை வருகிறது, அதனால வந்து இந்த பெண்ணினுடைய பேர் வந்து வெளியே வந்துருக்கூடாது, அது வெளியே வந்துருச்சு. அது எப்படி வெளியே வந்துருச்சுன்னா போலீஸ்னுடைய மெத்தன போக்குனால தான் வெளியே வந்து, இல்லைன்றால் அது டெலிபரேட்டாக வெளியே வந்தது நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். அப்புறம் டெலிபரேட்டாக வெளியே வந்த ஒரு பெண்ணினுடைய பேர், அதாவது தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஒரு பெண்ணினுடைய பேர் வந்து வெளியே வருகிறது. அதாவது வரக்கூடாத ஒரு கிரைம் அகேன்ஸ்ட் உமன் எடுத்துக்கொண்டால் அது யாரு பொறுப்பு எடுக்க வேண்டும்? அதை யாரு பிக்ஸ் பண்ணாங்கன்னு கேக்குறேன். எங்க பிக்ஸ் பண்ணாங்கன்னு கேக்குறேன். பத்திரிகையாளர்ல பிக்ஸ் பண்ண மாட்டாங்க அதுல. ஏன்னா அவங்க டவுன்லோட் பண்ணிருக்காங்களாமா. டவுன்லோட் பண்றது குற்றமாகுமா? டவுன்லோட் பண்ணி அது இன்னொருத்தருக்கு பாஸ் பண்ணாதான், அதாவது பிரசுரித்தால் மட்டும்தான் குற்றம். அது யார் செஞ்சாங்கன்னு தமிழ் தொலைக்காட்சிகள்ல யார் செஞ்சாங்கன்னு அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா அவர்கள்னால ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஏனென்றால் அவர்கள் வந்து ஒரு பர்டிகுலர் அரசியல் கட்சியை வந்து நாடி இருக்கின்ற ஒரு சேனலா இருக்கிறது, அதனால அவங்க மேல ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. அப்போ இப்படி எவ்வளவோ விஷயங்கள் பொள்ளாச்சியில் இதே நடந்துச்சு. பொள்ளாச்சியில் அந்த பெண்மணியினுடைய பேரை வந்து எஸ்பி வெளியிடுகிறார். அந்த எஸ்பி இன்னைக்கு வந்து கொளத்தூர்ல இருக்காராமா. அப்படி நம்ம பார்த்தோம்னா இதுல யாருக்குமே வந்து என்னன்னா ஆக்ஷன் எடுத்துட்டோம், 9 பேரை பிடிச்சி உள்ள போட்டோம், இங்க வந்து ஒருத்தனை பிடிச்சி உள்ள போட்டோம், மேட்டர் முடிஞ்சுது, அரசாங்கம் வந்து சூப்பரா வேலை செய்கிறது என்று இந்த அரசாங்கமும் அரசாங்க மெத்தன போக்கு என்று எதிர்கட்சியும் சொல்ற அளவுக்கு தான் இருக்கிறது. ரெண்டு பேருக்கும் வந்து இதுல பாகுபாடு பார்க்கவே முடியாது. ரெண்டு பேரும் வந்து ஏதோ ஒரு டீல் போட்டு வேலை செய்கிற மாதிரி தான் தெரியுது.
ஸோ இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனது வந்து சந்தேகத்தை கூடுதலாக வலுப்பெற செய்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றீங்களா? அதே போல அந்த எஃப்ஐஆர்னுடைய காப்பியை வந்து திரு அண்ணாமலை, அப்போதைய பாஜகவினுடைய மாநில தலைவராக இருந்தவர், அதை சொல்றங்கிற பேர்ல காவல்துறை எவ்வளவு கேவலமா பண்ணியிருக்காங்கன்னா அப்படின்ற மாதிரி அவர் பிரஸ் மீட்ல சொல்லும் போது ஒவ்வொரு வார்த்தைகளா அதை எக்ஸ்போஸ் பண்ண விதத்தையும் நம்ம பார்த்தோம். இந்த ரெண்டு சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா இது இந்த ஒரே ஒரு விஷயத்துல தானுங்க அண்ணாமலை ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்காரு. அதாவது அந்த எஃப்ஐஆர் எக்ஸ்போஸ் பண்ணாரு. அந்த எஃப்ஐஆர் அண்ணாமலை எக்ஸ்போஸ் பண்ணதுனால ஹைகோர்ட் வந்து அதை வந்து எடுத்து படித்து அதன் பிறகு வந்து போலீஸை வந்து கழுவி கழுவி ஊத்துச்சு. இந்த மாதிரி ஒரு வீக்கான ஒரு எஃப்ஐஆர், அதாவது பெண்ணினுடைய அந்த கேரக்டரை கொஸ்டின் பண்ண மாதிரி அந்த பெண்ணை வச்சே எழுத வச்சு ஒரு எஃப்ஐஆர் போடுறானே ஒருத்தன், அந்த இன்ஸ்பெக்டர் மேலேயோ அந்த போலீஸ் ஸ்டேஷன் மேலேயோ ஒரு நடவடிக்கையும் கிடையாது. இந்த வரைக்கும் ஒரு நடவடிக்கை கிடையாது. ஒரு போலீஸ்காரர் மேல ஒரு நடவடிக்கை கிடையாதுங்க. அம்பாசமுத்திரத்துல நடந்த அவலத்துக்கு கூட இன்னைக்கு வந்து அதுவும் நீட்டி அது போயிட்டே இருக்கிறது. தூத்துக்குடியில ஒரு துப்பாக்கி சூடு நடந்தது. அங்க எங்க ஜஸ்டிஸ் கேட்கிறேன், போலீஸ்காரன் தானே சுட்டான். அப்ப போலீஸ்காரர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன வேணாலும் எங்க வேணாலும் செய்தாலும், அது சுட்டு கொன்றாலும் சரி, இந்த மாதிரியான அடிச்சு ஒருத்தனுடைய பல்ல உடைச்சாலும் சரி, இல்ல ஒரு தரப்புக்காக செயல்படுறதுக்காக பல கிரிமினல்ஸை காப்பாற்றுவதற்காக இந்த மாதிரியான பெயர்கள் வெளியிட்டாலும் சரி, ஒரு பாலியல் குற்றத்துக்கு உள்ளான ஒரு பெண்ணினுடைய பெயர்களை வெளியிட்டால் அது பொள்ளாச்சியானாலும் சரி சென்னையானாலும் சரி, அவர்களுக்கு எதிராக ஒரு சின்ன ஒரு டிசிப்ளினரி ரியாக்ஷன் மட்டும்தான் இருக்குமே தவிர ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு பனிஷ்மெண்ட் வந்து யாருக்குமே இருக்காது. அந்த பெரிய பனிஷ்மெண்ட் யாருக்கு வரும்னு பாத்தீங்கன்னா, அதுல முன்னாடி நிற்கின்ற நபர்கள் இருக்கிறார் இல்லையா, எல்லா வழக்கையும் எடுத்து பாருங்க, எல்லா வழக்குலையும் வந்து ஒரு முக்கியஸ்தர் கூட இன்னைக்கும் தமிழ்நாட்டுல கைதாகவில்லை என்றுதான் முக்கியமான விஷயமாக நான் பார்க்கிறேன். யாரும் தண்டனைக்கு உள்ளாக மாட்டார்கள் என்றதுதான் அடுத்த வேதனைக்குரிய ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன்.
இதுக்கு சிபிஐ அனுப்பப்பட்டால் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. சிபிஐ என்ன அமித்ஷானுடைய ஒரு கூலிப்படையாக பல இடத்துல வேலை செய்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான், பொள்ளாச்சி கேஸ்ல மட்டும் அவர்கள் வந்து துரிதமாக செயல்பட்டார்கள். அதுவும் துரிதமாக வந்து அரசியல்காரர்களை யாரையுமே வந்து தொடாம சின்ன, அதாவது கீழ்மட்டத்தில் இருக்கின்ற அரசியல் நபர்களை மட்டும் தொட்டு ஒரு கேஸை போட்டு டப்புன்னு முடித்து விட்டார்கள். ஆனா துரிதமான இன்வெஸ்டிகேஷன் எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு 9 பேருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கிற அளவுக்கு வந்து வாட்டர் டைட் கேஸா அதை கொண்டு போய் அதை வந்து ஒழுங்காக சிபிஐனுடைய கவுன்சிலை வைத்து வாதித்து அவர்கள் வந்து செய்தார்கள். அந்த அளவுக்கு சொல்லலாம். அதாவது எந்த அளவுக்கு டைட்ரேட் பண்ணி ஒரு கேஸை வந்து ஹேண்டில் பண்ணி இவர்களுக்கு வந்து களங்கம் வராத விதத்தில், சில நபர்களுக்கு, அரசியலை சார்ந்த நபர்களுக்கு களங்கம் வராத விதத்தில் எப்படி கொண்டு போகணுமோ அந்த மாதிரி ஒரு கூலிப்படை எப்படி செயல்படுமோ சூப்பராக வேலை செய்திருக்கிறார்கள் சிபிஐ. எல்லா தரத்திலையும் ப்ராசிக்யூட்டர்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா அனைவரும் சூப்பராக வேலை செய்திருக்கிறார்கள்.
பல குற்றச்சாட்டுகள் எதிர்க்கட்சி தலைவர் மீது வைக்கப்படும். அவர் வந்து தன்னுடைய எதிர்க்கட்சிங்கிற அந்த ரோலை வந்து சரிவர செயல்படல இந்த 4 ஆண்டுகள்ல அப்படின்ற ஒரு விமர்சனம் அவர் மீது உண்டு. இந்த விவகாரத்துல அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரத்துல தன்னுடைய ரோல் அவர் கச்சிதமா சரிவர செஞ்சிருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, கிடையவே கிடையாதுங்க. யார் அந்த சார்ன்ற ஒரு கேம்பெயின் ஆரம்பிச்சு விட்டாரு, கோவை சத்தியனுடைய அந்த கேம்பெயின். அது இவங்க முன்னாடியே எடுத்துட்டு போலையே. அதாவது ஒரு 2 நாள் 3 நாள் அந்த கேம்பெயின் பண்ணாங்க. அதன் பிறகு வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 விஷயங்கள் மட்டும்தான் செய்தாரே தவிர அதை தாண்டி ஒண்ணுமே கிடையாது. அது அப்புறம் தான் இப்ப புதுதா அந்த சந்திரபாபு நாயுடுவுக்கு இருந்த அந்த பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் உள்ள வந்த பிறகுதான் சார் இதுதான் சார் முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு இந்த இப்போ வந்து ஒரு பெண்களினுடைய பாதுகாப்பு என்பது ஒரு விஷயமா எடுத்துக்கொண்டு இந்து பத்திரிகைகள் கூட ஒரு 2 நாள் முன்னாடி ஒரு கட்டுரை எழுதி இருக்கிறாரு. அது மாதிரி அது ஒரு இஷ்யூவா இன்னைக்கு இப்பதான் எடுத்து செல்கிறாரே தவிர துரிதமாக அவர் செயல்படவில்லை. அண்ணாமலை ஆஃப் ஆனதுக்கு பிறகுதான் ஒரு எதிர்கட்சி தலைவர் இருக்கிறதே நமக்கு தெரிகிறது. அதுவரை அவர் ஏதோ சேலத்துல தான் உட்கார்ந்து இருந்தாரு, சென்னைக்கு வர்றதே கிடையாது. நீங்க எங்க அரசியல் பண்ண முடியும்? சேலத்துல உட்கார்ந்து நீங்க அரசியல் பண்ண முடியுமா? அவர் ஸ்டாலின் எங்கெங்க உட்கார்ந்தாரு? எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது அவர் வந்து சூறாவளி சுற்றுப்பயணத்தில் வந்து ஒவ்வொரு ஊர்லயும் போய் ஒவ்வொரு நாள் நின்று ஒவ்வொரு விஷயத்தை வந்து பேசிக் கொண்டிருந்தார், ஒவ்வொரு கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தார். அது எங்க எடப்பாடி செய்யறாருன்னு நான் கேட்கிறேன்.
Okay sir. இறுதியான ஒரே ஒரு விவகாரம் மட்டும். இப்போ நீங்க ஒரு தனியார் தொலைக்காட்சியில இந்த விவகாரம் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தபோது கடந்த டிசம்பர் மாதம் நீங்க ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தீங்க. திரு விஜய் அவர்கள் அப்போது ஆளுநர் அவர்களை சந்தித்து ஒரு மனு ஒன்றை கொடுத்தார். அப்போது நீங்க ஒரு கடுமையான விமர்சனத்தை திரு விஜய் அவர்கள் மீது வைத்திருந்தீர்கள். ஏன் அந்த விமர்சனம் வைத்திருந்தீர்கள்?
எனக்கு புரிய மாட்டேங்குது. இது யாரு? ஒருத்தர் வந்து அப்பான்னு சொல்றாரு, ஒருத்தர் வந்து நான் வந்து உங்களுடைய அண்ணனாக இருப்பேன் என்று சொல்றதெல்லாம் இது வந்து டெமோக்ரஸிக்கு, ஜனநாயகத்துக்கு ஏற்க முடியாத விஷயங்களாகத்தான் இருக்கிறது. நீங்க வந்து இப்போ வந்து 8 கோடி தமிழர்கள் இருக்கிறார்கள், ஒரு 4 கோடி பெண்கள் இருக்கிறார்கள். இப்ப 4 கோடி பெண்களுக்கு நீங்க வந்து அண்ணனா இருக்க முடியுமா? போய் நின்று ப்ரொடெக்ட் பண்ண முடியுமா? கிடையாது இல்ல. அப்ப அதற்கு தாங்க ஒரு சிஸ்டம் தேவைப்படுகிறது. இது ஜனநாயகம் என்பது குடும்பம் கிடையாது. ஜனநாயகம் என்பது ஒரு சிஸ்டம், ஒரு ஒரு லீகலி ஒரு செட் ஆஃப் லாஸ்னுடைய அடிப்படையில் செயல்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. அதற்கு ஒருத்தர் அப்பான்னாரு, அப்பாங்கிறது இப்போ வந்து நிறுத்திட்டாரு இல்லையா? ஏன் நிறுத்தினாரு? அதுக்கு டிராக்ஷன் கிடையாது. அதாவது ஒரு அவருக்கு இருக்கின்ற அந்த பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து அப்பான்னு சொல்லிருங்கன்னு சொன்னாரு. இவர் வந்து நான் அப்பா செயல்படுகிறேன்னு சொன்னாரு. ஆனால் இந்த அப்பாவுக்கு வந்து டிராக்ஷன் இல்லாதனால, அதாவது மக்கள் அதை விரும்பாதனால வந்து அதை வந்து இன்னைக்கு வந்து அந்த அப்பான்னு இது கிடையாது. அதே மாதிரி அண்ணனை விட்டு விட்டாரு. அண்ணன் என்னுடைய அந்த கடுமையான விமர்சனத்துக்கு பிறகு நான் அண்ணன் கிடையாதுன்ற, அண்ணன் கிடையாதுன்னு சொல்லல, பட் அண்ணன் என்ற அந்த சொல்லை விட்டு விட்டார். அப்ப இது கிடையாதுங்க. இது வந்து நீங்க 60ஸ்லயும் 70ஸ்லயும் நடந்திருக்கலாம், எம்ஜிஆர் இருக்கிற காலத்துல வேணா நடந்திருக்கலாம், கலைஞர் இருந்த காலத்துல கூட நடந்திருக்கலாம். ஆனால் இந்த காலத்துல இருக்குல்ல, இந்த காலத்துல மக்கள் கேள்வி கேட்கின்ற காலத்தில் அரசியல்வாதிகள் வந்து மக்களை வந்து taking for a ride on every single thing, including Pollachi case ஆனாலும் சரி, அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் ஆனாலும் சரி, இந்த காலத்துல வந்து நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், உங்க குடும்பத்தை தான் நீங்க மேல கொண்டு வந்துருக்கிறீர்கள் என்று அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது. அந்த டைம்ல வந்து இந்த மாதிரியான கருத்துக்கள் சொன்னீங்கன்னா மக்கள் வந்து காரி துப்புவார்கள் என்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது.
அம்மையார் ஜெயலலிதா அவர்களை வந்து அவர் மரணிக்கும் வரை, ஏன் தற்போது வரை கூட அவர்களை அம்மா அம்மா என்று தானே அவர்களுடைய காரியகர்த்தாக்கள் கட்சியினர் வந்து அழைக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. அப்ப அவர்களே வந்து அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டு தானே இருக்கிறார்கள்.
அண்ணாதுரை வந்து அண்ணான்னு தான் விழித்துக் கொண்டிருந்தோம். ஆனால் அது வந்து அது ஒரு ஒரு மாற்றமா ஒரு மாறப்பட்ட ஒரு காலகட்டம். அது இந்த காலகட்டம் கிடையாது. இன்றைக்கு வந்து அவர் அதை விரும்பினார். இப்ப அண்ணாதுரையை வந்து அண்ணா என்று விழிப்பதில் வந்து ஒரு ஆனந்தம் இல்லை என்றால் ஒரு அது அது வெளிப்படையாகவே ஒரு ஒரு ஃபீலிங்காக உணர்ந்த ஒரு காலம் இருக்கிறது. நேதாஜி என்று சுபாஷ் சந்திர போஸை அழைத்தோம். ஒரு ஃபாதர் ஆஃப் the nation வந்து நாட்டுக்கு இருந்தார். அதெல்லாம் ஜனநாயகத்துக்கு எதிரான விஷயங்களாக இருந்தால் கூட அந்த ஒரு கைடன்ஸினுடைய அந்த ஒரு காலகட்டத்தினுடைய அடிப்படையில் பல விஷயங்கள் நடந்தது. என்னை பொறுத்தவரையில் வந்து ஜெயலலிதாவை புரட்சி தலைவி என்று அழைத்திருக்கிறார்கள், அம்மா என்றும் அழைத்திருக்கிறார்கள், கருணாநிதியை வந்து கலைஞர் என்று அழைத்திருக்கிறார்கள், அதே மாதிரி ஸ்டாலினை தளபதி என்று அழைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பட்டப்பேராகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டியதை தவிர அதை தாண்டி இருக்கு இல்லையா, நான் அண்ணன் என்ற அந்த விஷயம் வருது இல்லையா? இப்ப அண்ணன் என்று சொன்னால் என்ன இமேஜ் உங்களுக்கு வருகிறது? ஒரு கட்சியில் இருக்கின்ற ஒரு தலைவனுடைய முகம்தான் உங்களுடைய இதுக்கு வரும். அதே மாதிரி தான் அப்பா என்று விழித்தால் கூட அது அப்பா என்று கலைஞரை வந்து பல கட்சியில் இருக்கின்ற எவ்வளவோ நபர்கள் விழித்திருக்கிறார்கள். நானே கேட்டிருக்கேன், அமைச்சர்களே விழித்திருக்கிறார்கள். அப்ப அது என்பது அந்த கட்சியினுடைய ஒரு விஷயமாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அதை தாண்டி இருக்காதுன்றதை நானே ஜெயலலிதா வந்து அம்மா என்று சொல்லியிருக்கேன், அம்மையார் என்று கூறியிருக்கிறேன், ஜெயலலிதா என்றும் விழித்திருக்கிறேன். அது ஒவ்வொரு இதுல வந்து அப்படி பேசக்கூடிய ஒரு அது எதேச்சையாக பேசக்கூடியதுதான். ஆனால் அண்ணாதுரையை வந்து நான் கூட அண்ணாதுரை என்று குறிப்பிட்டு கூறுவது கிடையாது, அண்ணா என்றுதான் விழிப்பேன். அதே மாதிரி தான் பெரியார் என்று விழிப்போம் இல்லையா, ராமசாமி நாயக்கர் நான் சொல்லுவோம். சோ அது ஒரு காலகட்டத்தினுடைய ஒரு தேவையா இருந்து அந்த காலகட்டத்தை செஞ்சோம். இப்போ அப்பாவுக்கு அம்மா இது அண்ணனுக்கு எல்லாம் வேலை கிடையாது, ஜனநாயகத்தான் வேலை இருக்கு, அந்த ஜனநாயகத்தை மைத்து நடங்கள் என்றதுதான் அரசியல்வாதிகளுக்கு எனக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கு.
நிச்சயமா சார். அந்த அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய தீர்ப்பு மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் எழுப்பிய அந்த கேள்விகள் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றி சார்.
நன்றி, நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.